ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபஸ்ட்டு வீடியோவோட தொடர்ச்சி, செகண்ட் வீடியோ. ஆமாம், வேறு எங்கே அதே தான், நம்ம கோவை சாந்தியோட வீடியோவே தான். ஆமாங்க, சுந்தராபுரம் எம்ஜிஆர் நகர் பஞ்சமுக பூங்குழலி மாரியம்மன் கோவில் தீர்த்த அபிஷேகம். நேற்று கொண்டு வந்த தீர்த்தத்தை, அஞ்சு கோயில் தீர்த்தத்தை இன்றைக்கி நம்ம அபிஷேகம் பண்ணுறோம். நிறையா பேர் அபிஷேகத்துக்கு வந்து ஊற்றுனாங்க உள்ள கருவறைக்குள்ளே போய். ஆமாங்க, அது நிறைய பேர் இருந்தாங்க இல்லையா, அதனால் அவங்கள ஒவ்வொருத்தரையாக நம்ம வீடியோ எடுத்து நிறையா போடணுன்ட்டு தான் ஃபஸ்ட்டு வீடியோ செகண்ட் வீடியோன்னு நான் போட்டுட்ருக்கேன். வேறு வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒருத்தர் சில பேரை விட்டுருந்தா ரொம்ப ரொம்ப சொல்லுங்கள், அடுத்த டைம் நான் போட்டுடுறேன். ஆமாங்க, சைடில் பஞ்சமுகநாயகி இருக்காங்க. அப்புறம் நடராஜர் இது வச்சுருக்காங்க. எப்போவுமே அபிஷேகம் எல்லாம் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க, நிறைய அபிஷேகம் ஊற்றினோம். ஆமாங்க, நிறையா தெரிஞ்சவங்க தான் எனக்கு கோயிலில் தெரிஞ்சவங்க இவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, தெரியாதவங்களும் இருக்காங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் நான் சொல்லிடுறேன் முன் தகவல். வரவங்களாம் கண்டிப்பாக அனைவரும் வாங்க, தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து அனைவருமே அபிஷேகம் பண்ணுவோம். உள்ளே போய் நம்ம கருவறைக்குள்ளே போய் அம்மனுக்கு. ஆமாங்க, எனக்கே இதுதான் புதுசு, இல்லாட்டி உங்களுக்கு ஏற்கனவே தகவலெல்லாம் கொடுத்துருப்பேன். தகவல் கொடுக்காம இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தத்தக்க விஷயம். ஆமாங்க, நிறைய நிறையா நிறையா நிறைய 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 ஊற்றிக்கிட்டே இருக்கிறார்கள். பத்து பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சது. பதினோரு மணிக்கு ஆரம்பித்து ஒன்று ஒரு மணிக்கு என்னமோ முடிஞ்சுதுங்க அபிஷேகம் மட்டுமே. ஆமாம், அதாவது தீர்த்தம் அபிஷேகம் வந்து முடி முடிச்சிட்டாரு அவர். அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு தான் தீர்த்தமே ஊற்றுனாங்க. ஆமாம், கொண்டு வந்த தீர்த்தம் ஃபஸ்ட்டு அபிஷேகமெல்லாம் முடிச்சிட்டோம். பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம்லாம் அதுவும் போடுறேன். இது வந்து தீர்த்தம். ஆமாம், தீர்த்த அபிஷேகம் கொண்டு வந்த தீர்த்தத்துலையெல்லாம் அங்கே இருக்கிற மக்கள் வரவங்கெல்லாம் யாராக இருந்தாலுமே இன்றைக்கி போய் கருவறைக்குள்ளே ஊற்றலாம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி. நிறையா பேர்த்துக்கு தெரியல, நிறைய பேருக்கு நானும் சொல்லலை. ஆமாம், அவங்கெல்லாம் செய்யணும் என்கிட்ட கேட்டப்போ எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக எனக்கு தெரிகிற விஷயமெல்லாம் அப்பப்போ சொல்லிகிட்டே இருக்கேன். அனைவரும் வாருங்கள். அடுத்த வருஷம் நான் கரெக்டாக சொல்லிடுறேங்க. நானே சொல்லாட்டி உங்களுக்கே தெரிஞ்சிடும். தை ஒன்று எப்போ வரும், நம்ம போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து மறுநாள் ஊற்றலான்னு எல்லாருக்கும் ஒரு ஞாபகம் வந்துடும். ஆமாம், எனக்கே இது முதல் வருஷம் எனக்கே ஞாபகம் வந்துருச்சு. நீ அடுத்த வருஷம் எப்போ வருன்ட்டு தான் வெயிட் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் நீங்களும் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் நம்ம எப்போவுமே ரெகுலர் போகிற ரெகுலர் கோயில் சுந்தராபுரம் எம்ஜிஆர் மு எம்ஜிஆர் நகர் பஞ்சமுக பூங்குழலி மாரியம்மன் கோவில் தாங்க. ஆமாம், மறக்காமல் அனைவரும் வாருங்கள்.
எப்போ விசேஷம், எந்த அபிஷேகம், எது இது ப்ரஸ் பிரதோஷம் எதாக இருந்தாலுமே இந்த கோயிலுக்கு தான் போவேன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இதுதான் இருக்குது. அதனால் டக்குன்னு போயிட்டு வந்துடுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் வீடியோ எடுக்கல, சாமி மட்டும். ஏன்னா தீர்த்தம் ஊற்றுறவங்களை எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். வர்றவங்கெல்லாம் இதுலேயே தெரிவாங்க, தீர்த்தம் ஊற்றுறவங்க முகமெல்லாம். ஆமாம், உள்ளே போய் இன்றைக்கி ஊற்றுற அனைவருக்குமே மகிழ்ச்சி, சந்தர்ப்பம் எல்லாம் அமைஞ்சது. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நான் பட்டேன், அதே மாதிரி அவங்களுக்கும் சந்தோஷமாக தான் இருக்கும் உள்ளே போய் சாமி பக்கத்தில் போய் தண்ணி ஊற்றுறது. அதனால் அடுத்த வருஷம் மறக்காமல் அனைவரும் எங்கே இருந்தாலுமே கலந்துக்குங்கள், கலந்துக்குங்கள், கலந்துக்குங்கள். நான் கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டியும், நான் ஞாபகப்படுத்தினாலும் படுத்தாட்டியும் கரெக்டாக தை மா ஒன்றாந்தேதி தை பிறந்தவுடன்.